வணக்கம். வாங்க நண்பர்களே, இன்னைக்கு மீன் பொரியல் ஒன்று போடலாம். இதில் எலுமிச்சம்பழச்சாறு, உப்பு, மிளகாய் பொடி, மிளகுத்தூள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி 1 ஹவர் வச்சுருந்தேன். 1 ஹவர் மூடி வச்சுருந்து இப்போ பொரிக்க போகிறேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. மீனை போட போகிறேன், போட போகிறேன், போட போகிறேன், பாருங்கள். மீன் பொரியல், மீன் பொரியல். மீனை பெரட்டி போடலாம் வாங்க. கொஞ்சம் வேகல ஒரு சைடு. வாங்க நண்பர்களே, மீனை பிரட்டி போடலாம்.
மீன் பொரியல் முடிஞ்சது நண்பர்களே, வாங்க சாப்பிடலாம். மீண்டும் ஒரு பொரியலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.